ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த சனி பகவான், நாம் ஆட்டநாயகன் சனி பகவான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சனி பகவான் உழைப்பாளி வர்க்கத்திற்கு தலைவர், தொழிலுக்கு அதிபதி, நீதி நியாயம் வழங்குவதில் கெட்டிக்காரர். அதே சமயத்தில் இவருடைய தண்டனையும் கொடுமையானதாக இருக்கும். இப்படிப்பட்ட கிரகம், அதாவது பூர்வ ஊழ்வினை காரணமாக அந்த பதிலுக்கு பதில் அந்த பழி வாங்கக்கூடியது போலனே வச்சுக்கிடலாம். அதாவது நாம் செய்த பாவம் நம்மளை திருப்பி தாக்கும். அதற்கு சனி பகவான் ஒரு கருவியாக பயன்படுகிறார், அவ்வளவுதான். அவர் ஈசன் இட்ட கட்டளையை செவ்வனே செய்து முடிக்கக்கூடியவராக விளங்குகிறார். அப்படிப்பட்ட அந்த ஈசனுக்கு வேலைக்காரன், வேலைக்காரன் அப்படின்னு சொல்லுவோம். அது வேலைக்காரன் யாருக்கு? நமக்கு அல்ல, ஈசனுக்கு வேலைக்காரன். அந்த ஈசன் இட்ட கட்டளை எதுவோ அதை நிறைவேற்றக்கூடியவர் தான் அந்த சனி பகவான். முந்தைய ஊழ்வினை, கழிந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் புண்ணியங்கள், இந்த ஊழ்வினை என்பதில் ப்ளஸ்ஸும் மைனஸும் ரெண்டுமே இருக்கும். அதை நான் சில வீடியோக்களில் பேசியிருப்பேன். பொதுவாக மற்ற சில வீடியோக்களில் ஐந்தாம் வீடு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஐந்தாம் வீடு நம்ம என்ன பாவம் பண்ணியிருக்கோம், என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதை கொஞ்சம் சுருக்கமாக நாசுக்காக உங்களுக்கு விளக்கி சொல்வதாக இருந்தால், நாம் பேங்கில் கடன் வாங்கியிருக்கிறோமா இல்லை டெபாசிட் பண்ணியிருக்கிறோமா, இதுதான் கணக்கு. பேங்க் அப்படின்னாலே கடன் வாங்குறதுக்கு தான் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்ம டெபாசிட் பண்ணுறதுக்கும் பேங்க்கு உதவியாக இருக்கிறது. நம்மளுக்கு நம்மளுடைய பணத்தை சேமிப்பாக அங்கே கொண்டு போய் போடுவதற்கு பேங்க் உதவியாக இருக்கின்றது. அந்த பேங்கில் டெபாசிட் எக்கச்சக்கமாக போட்டிருந்தோம்னு சொன்னால் நம்மளுக்கு உண்டான மரியாதையே வேறு. அதே சமயத்தில் கடனும் எக்கச்சக்கமாக வாங்கிட்டு நம்ம கட்ட முடியாமல் இருந்தோம்னா அவங்க கொடுக்கக்கூடிய மரியாதை ரொம்ப மோசமாக இருக்கும். இதைத்தான் அந்த பூர்வ புண்ணியம் இந்த ஐந்தாம் வீடுன்னு சொல்லுவோம். ஐந்தாம் இடத்தை வைத்துத்தான் நம்மளுடைய இந்த ஜென்மத்தினுடைய பாவ புண்ணியங்கள், நாம் அனுபவிக்கக்கூடிய சுகம் துக்கம் ரெண்டையும் இதில் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட காரணத்திற்கு காரணகர்த்தாவாக சனி விளங்குகிறார். அதான் ஏழரை சனி, அர்த்தாஷ்டமத்து சனி, கண்டகச்சனி, அட்டமத்து சனி, இந்த மாதிரியாக 30 ஆண்டுகள் சராசரியாக ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வருவதற்கு 30 ஆண்டுகள் பொதுவாக எடுத்துக்கொள்கிறது. அது 30 ஆண்டுகளும் வரலாம், 31 ஆண்டுகள் கூட வரலாம், சில சமயங்களில் 29 ஆண்டுகளும் வரலாம் ஒரு சுத்து சுத்துறதுக்கு.
ஆக அப்படி சுற்றி வரக்கூடிய காலகட்டம் ஏவரேஜ் சராசரியாக 30 வருஷம். ஆக ஒரு ராசிக்கு வந்து 2.5 ஆண்டுகள். இந்த 15 ஆண்டுகள், அதாவது ஏழரை சனி என்பது ராசிக்கு முந்தின ராசி, ராசிக்கு பிந்தின ராசி, ஜென்ம ராசி. ஆக 3 2 6, 3 1 7.5. இது கழிஞ்சதுக்கு அப்புறம் யோகச்சனி 3ஆம் இடத்துல சனி வந்தால் யோகச்சனின்னு சொல்லுவோம். 4ஆம் இடத்துல சனி போறச்சே அது வந்து அர்த்த அஷ்டமத்து சனி, அதாவது அட்டமச்சனில் பாதி கொடுமை அங்கே கொடுப்பாரு. அதை அடுத்து பஞ்சமஸ்தான சனி வந்து பாதகம் இல்லாமல் போவார். யோகச்சனி என்பது 6ஆம் இடத்துல வரும்பொழுது யோகச்சனியாக விளங்குவார். 7ஆம் இடத்துக்கு வந்த உடனே கண்டகச்சனி அட்டாக்கு தொடங்கிரும். அட்டம் சனி வந்து லாக் பண்ணிடுவார். அந்த மாதிரி 9 10 இதெல்லாம் நிதானமாக போகும். ஏன்னா அட்டமச்சனுடைய தாக்கம் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாலே அது வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத சனியாக இருக்கும். அப்படிப்பட்ட சனி அட்டமத்தை விட்டு விலகிருச்சு அப்படின்னு சொன்னால் அதுவே ஒரு பெரிய நிம்மதியாக இருக்கும். அந்த அடி வந்து அதுக்கப்புறம் வந்து நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுதல் கொடுக்கக்கூடிய வகையில் வரும். 9ஆம் வீடு, 10ஆம் வீடு, அதுக்கடுத்து 11ஆம் வீடு வரும்போது யோகச்சனியாக மாறிக்கிடும். ஆக வாழ்க்கையில் 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 15 ஆண்டுகள் தண்டனை கொடுப்பவராகவும் 7.5 ஆண்டுகள் யோகத்தை கொடுப்பவராகவும், 15 7 22.5, இந்த 22.5 போக 30க்கு இன்னும் ஒரு 7.5, அந்த 7.5 வருஷம் வந்து நார்மலாக நியூட்ரலாக போகக்கூடியதாக இருக்கும். அது வந்து கோச்சார ரீதியாக நான் ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் பேசியிருக்கிறேன். அந்த ஊழ்வினையும் பின் விளைவும் அப்படிங்கிறதுல அதில் அந்த தன்மையில தான் இவருடைய ஆட்டத்தை தொடங்கி நடத்துகிறார். இப்படிப்பட்ட சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் 12ஆம் இடத்துல அந்த சனி இருந்தால் என்ன நடக்கும் அந்த ஜாதகனுக்கு அப்படின்னு சொன்னா, பொதுவாக 12ஆம் இடத்துல ஆட்டநாயகன் சனி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா பொதுவாக அந்த ஜாதகன் தங்களுடைய பூர்வீகமாக இருந்து வந்த குல ஆச்சாரத்திலிருந்து மாறி விடுவார். அந்த தன்மை வந்து மாறி போயிடும். இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய மதத்தை விட்டு வேறு மதம் மாறுவதற்கு அவர் என்ன பூரணமாக என்ன மதத்தில் இருந்தாங்களோ, அவங்க வழி வழியாக என்ன மதத்தில் இருந்து வந்தாங்களோ அந்த மதத்திலிருந்து மாற்று மதம் வேறு ஒரு மதத்துக்கு மாறக்கூடிய தன்மை அவருக்கு ஏற்படும். இது எந்த மதமானாலும் அது அப்படிப்பட்ட தன்மை அது. அதே போல தன்னுடைய குல ஆச்சாரத்திற்கு வந்து விரோதமாக அந்த ஜாதகன் நடக்க ஆரம்பிப்பார். தன்னுடைய குல ஆச்சாரம் எதுவோ அந்த ஆச்சாரத்தில், அதான் மதம் மாறியாச்சுனாலே அந்த தன்னுடைய மதத்தை விட்டு வேறு மதத்துக்கு மாறும் பொழுது ஆச்சாரங்கள்லாம் மாறி போயிடும்.
அந்த மதத்தினுடைய ஆச்சார சீலங்களை அவர் கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவார், மாற்று மதத்துடைய ஆச்சாரங்களை. அதே போல தன்னுடைய வாழ்க்கையில வந்து தன் இனத்துல மனைவி கல்யாணம் கழிப்பாரா அப்படின்னா அது பெரும்பாலும் 12ஆம் இடத்துல சனி இருந்தா கலப்பு இனத்துல கல்யாணம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அவர் கொண்டு போவார். மொத்தத்துல முதல்ல மதம் மாறியாச்சுனாலே எல்லாமே மாறி போயிடுது. ஆக குலம், ஆச்சாரம், சீலம் எல்லாமே மாறி போயிடும். ஆக இந்த மாதிரியாக அந்த தன்மை, அதாவது என்ன அப்படின்னு சொன்னா சீர்திருத்தம்வாதி அப்படிங்கிற கணக்கில் கொண்டு போயிடுவாங்க. சீர்திருத்தவாதி அவங்களுக்கு அது சீர்திருத்தவாதியாக இருக்கும். அப்படிப்பட்ட தன்மையாக அந்த ஜாதகன் விளங்குவார். கொஞ்சம் சோம்பேறித்தனம் அவர்கிட்ட இருக்கும். 12ல் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்கும். சில சமயங்களில் நாம் என்ன செய்கிறோங்கிறது தெரியாமல் மந்த புத்தியோடு நடந்து கொள்வதனால சில காரியங்கள் அவங்க கையை விட்டு போயிடும். அது சோம்பேறித்தனத்தை தான் அது குறிக்கும். ஜென்மத்தில் இருந்தாலும் கூட அந்த மாதிரி தான் இருக்கும். 12ல் இருக்க சனி பிறந்தவர்களுக்கு வந்து சோம்பேறித்தனமும் கூடவே இருக்கும். செலவுகளும் தாறுமாறாக செய்வாங்க. சில நண்பர்களுடைய சேர்க்கைகள் வந்து அவர்களுக்கு சரியில்லாமலும் போயிடும். அதன் காரணமாகவும் செலவினங்கள், தேவையற்ற செலவுகளை எல்லாம் பண்ணுவாங்க. மற்றவர்கள் கதைகளில் வந்து தலையிடுவாங்க. மற்றவர்கள் வாழ்க்கை பயணத்தில் வந்து ஒரு தலையீட்டை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. சில சமயங்களில் இரக்கம் என்ற கணக்கில் வந்து மற்ற குடும்பத்தில் உதவி செய்கிறேங்கிற கணத்தில் வீணான பணத்தை எல்லாம் செலவழித்து அந்த குடும்பத்தோடு ஒட்டி உறவாடக்கூடிய தன்மைகளெல்லாம் இருக்கும். ஆகையினால அந்த குடும்பத்தில் வந்து தன் மனைவிட்ட வந்து அவர் பொய் பேச வேண்டியது வரும். ஏனென்றால் அவருக்கு இன்னொரு குடும்பம் அப்படிங்கிற அந்த குடும்பத்தில் இன்னொரு குடும்பத்தில் உள்ள ஸ்திரீ வந்து தொடர்புகள் ஏற்பட்டு விடும். அது கள்ளத்தன தொடர்பாகவே போயிடும். ஆகையினால குடும்பத்தில் தன்னுடைய மனைவிட்ட வந்து அடிக்கடி பொய் பேச வேண்டிய சூழ்நிலை அவருக்கு உண்டாகும். அதே சமயத்தில் கடன் வந்து இவருக்கு ஆரம்பத்தில் இருக்கவே செய்யாது. இந்த எப்போ வழி மாறுகிறாரோ அந்த காலகட்டத்திலிருந்தே கடன் சுமை ஏறத் தொடங்கிடும். அதே போல் வாழ்க்கையில் வந்து அவருக்கு உண்டான எல்லா வசதிகளிலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடிய தன்மையாக போய் உடல் நலத்திலும் தேவையில்லாத நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிகள் எல்லாம் அவருக்கு ஏற்படும். அதே போல் சின்ன வீடுங்கிறது கட்டாயம் அவர்களுக்கு ஏற்படும். சின்ன வீடு இல்லாமல் அவங்களால வாழ முடியாது. சின்ன வீடு வந்து உருவாயிரும். ஆக அப்போ மனைவிக்கு வந்து துரோகம் இழைக்கக்கூடிய தன்மை இந்த 12ல் உள்ள சனி கொண்டு வந்து சேர்த்துரும். அதே போல தன்னுடைய கொல, ஏற்கனவே சொன்ன கொல ஆச்சாரத்தை எல்லாம் மாற்றிடுவாங்க, மாறிடுவாங்க அப்படின்னு தன்னுடைய பாரம்பரிய தன்மையிலிருந்து விலகி போயிடுவாங்க. தன்னுடைய பாரம்பரியத்தை விட்டு வேறொரு பிரிவுக்கு போய் அங்கே உள்ள குருமார்கள், ஆச்சார சீலர்கள், அந்த மாதிரி அவருடைய பயணம் வந்து அப்படி போயிடும். ஆகையினால தொழில் எல்லாமே தன்னுடைய சுய நிலையிலிருந்து மாறுபட்டு மற்றவர்களுடைய தொழிலோடு இணைந்து போகக்கூடியவர்கள். சம்பாத்தியம் வரும், ஆனாலும் சம்பாத்தியத்தை எல்லாமே கரைத்து விடுவார்கள். இந்த கரைத்து விடுகிறதுனால சில சமயங்களில் ரொம்ப பணத்துக்காக கஷ்டப்பட வேண்டியதும் வரும். இது வந்து பொதுவான. ஆக மற்ற வீடு கொடுத்தவர் எப்படி இருக்கிறார், அந்த சனி 12ஆம் வீடு அப்படின்னு சொன்னேன். 12ஆம் இடத்துல சனி இருந்தால் இப்படியெல்லாம் பலன்னு சொன்னேன். வீடு கொடுத்தவ கிரகம் வந்து வலுவாக இருந்துச்சுன்னு சொன்னா நல்ல செயல்பாடுகள்ல இருந்தாலும் கூட பிற தொடர்புகள் வந்து அவருக்கு கட்டாயம் ஏற்பட்டுத்தான் ஆகும். இந்த தொடர்புகள் வந்து அவர் விடுவிக்க முடியாது. மனைவி இருந்தும் பிற மாதர் தொடர்பை வந்து வலுவாக வைத்துக் கொள்வார். அது வீடு கொடுத்த கிரகம் வந்து, அதாவது 12ஆம் வீட்டுக்காரன் 12ஆம் இடத்துல இருந்தால் இந்த பலன் சொல்லியிருக்கிறேன். வீடு கொடுத்த 12ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ ஆட்சி மூலத்திரிகோணமாகவோ இருந்தாலும் இந்த பலன்களில் வந்து கெட்ட பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். பண சேமிப்பு ஏற்படும். பிரத்தியார் விஷயங்களை தலையிட்டாலும் கூட பணத்தை வந்து ஒரு நிதானமாக கையாண்டு வெற்றி கொள்ளக்கூடியவராக இருப்பார். இறுதி காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட 50 வயசுக்கு மேலே இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் பெறக்கூடியதாக வரும். இவைகளெல்லாம் அந்த 12ஆம் இடத்துக்காரனுடைய ஆட்சி உச்சம், ஆட்சி மூலத்திரிகோணம் இந்த மாதிரியாக இருக்கும் பட்சத்திலே இந்த சனி வந்து அவ்வளவாக கெடுதலை உண்டாக்காது. என்றாலும் கூட அந்த வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றாலும் கூட சின்ன வீடு என்பது இல்லாமல் இவர்களுக்கு இருக்காது. அந்த வாழ்க்கை அவர்களுக்கு தன்னுடைய குடும்ப மனைவி சுகத்தை விட பிற மனைவியினுடைய தொடர்புகளை வலுத்து அவர்கள் மூலமாக சுகத்தை பெறக்கூடியதிலே ஆர்வத்தை காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள்.